கௌரவர் சேனைக்கு சேனாபதியாக நியமிக்கப்பட்ட பீஷ்மர் பாண்டவர் சேனைகளை அழித்து கொண்டே வந்தார். ஆனாலும் அர்ஜுனனின் வேகத்தால் கௌரவ வீரர்கள் பெருமளவு அழிந்தார்கள். அதைக் கண்டு துரியோதனன் கடும் கோபம் கொண்டான். கர்ணன், சகுனி முதலியவர்களை அழைத்து இது குறித்து யோசனை செய்தான். அவன் கர்ணனிடம், கர்ணா, பீஷ்மர், துரோணர், சல்லியன் ஆகியோரால் பாண்டவர்களை வெல்ல முடியவில்லை. அதற்கு காரணம் என்ன என்று எனக்கு தெரியவில்லை. நாளுக்கு நாள் பாண்டவர்களால் நமது படைக்கு அழிவு ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. துரோணருக்கு எதிரிலேயே என் தம்பியர்களை பாண்டவர்கள் வதம் செய்து விட்டார்கள். நாம் எவ்வாறு போர் செய்து பாண்டவர்களை வெல்லலாம் என்று கேட்டான். அப்போது கர்ணன் சொல்கிறான், அரசே, இதன் பொருட்டு நீர் கவலைப்பட வேண்டாம். பீஷ்மர் விலகிக் கொண்டால் பீமனை நான் வதம் செய்வதை நீ காண்பாய். பாண்டவர்களிடம் பீஷ்மர் கருணையோடு நடந்து கொள்கிறார். பாண்டவர்கள் ஒருங்கு சேர்ந்து போர் செய்தாலும் அவர்கள் அனைவரையும் வெல்லும் ஆற்றல் பீஷ்மருக்கு நிச்சயமாக உண்டு. பீஷ்மர் போர்க்களத்தை விட்டு விலகிக் கொண்டால் பாண்டவர்களை சமாளிப்பது என் பொறுப்பு என்று அவன் சொன்னான். கர்ணன் இப்படி சொன்னதும் துரியோதனன் பீஷ்மரிடம் போனான். பீஷ்மரின் பாசறைக்குச் சென்ற துரியோதனன் பீஷ்மரை வணங்கிய பின் ஆசனம் ஒன்றில் உட்கார்ந்தான். அவன் கண்கள் நீரால் நிறைந்து விட்டன. நீர் உறுதியோடு போர் செய்தால் பாண்டவர்களை எளிதில் வதம் செய்து விடலாம். பாஞ்சாலர்களை கொல்வதாக நீர் சபதம் எடுத்துக் கொண்டீர். அதை நீர் நடைமுறைப்படுத்த வேண்டும். கர்ணனுக்கு நீர் அனுமதி கொடுத்தால் அவன் நிச்சயம் பாண்டவர்களை வதம் செய்து விடுவான் என்று துரியோதனன் சொன்னான். பொறாமை குணம் வாய்ந்த துரியோதனன் இப்படி குத்தலாகவும் கொடுமையாகவும் பேசியது பீஷ்மரின் உள்ளத்திற்கு வேதனையை கொடுத்தது. கண்களை உருட்டி விழித்து துரியோதனனை அவர் பார்த்தார். துரியோதனா, உனக்கு நன்மை செய்யும் பொருட்டுதான் நான் போர் செய்கிறேன். உண்மை நிலையை அறியாது நீ கொடுமையாக பேசுகிறாய். எது செல்லத்தக்கது, எது செல்லத்தகாதது என்பது உனக்கு இன்னும் தெரியவில்லை. சாகப் போகிற மனிதனுக்கு அனைத்துமே விபரீதமாக தோன்றுமாம். அதை போலத்தான் அனைத்தையும் விபரீத நோக்கோடு நீ பார்க்கிறாய். வேண்டுமென்றே பாண்டவர்களோடு பகைமையை தேடிக்கொண்டாய் நீ. ஆண்மையுடன் அவர்களுடன் போர் செய். சிகண்டி ஒருவனை தவிர்த்து மற்றவர்களுடன் போர் செய்து அனைவரையும் நான் வதம் செய்வேன்.
பெண்ணாய் பிறந்து ஆணாக மாறிய அவனுடன் நான் போர் செய்ய மாட்டேன். நாளை பெரும் போர் நடக்கப் போவதை நீ காண்பாய் என்று அவர் சொன்னார். பீஷ்மரின் சொற்களைக் கேட்டு மகிழ்ச்சியடைந்த துரியோதனன் தன் இருப்பிடம் திரும்பி சேனையை திரட்டி போருக்கு ஆயத்தம் ஆகும்படி கட்டளையிட்டான். துரியோதனன் பேச்சு பீஷ்மருக்கு பெரு அவமதிப்பாகத் தோன்றியது. பிறரை அண்டி வாழ்வது நிந்தனைக்குரியது என்று எண்ணி தன்னைத்தானே அவர் நொந்து கொண்டார். அர்ஜுனனுடன் எவ்வாறு போர் செய்வது என்பது குறித்து நெடுநேரம் அவர் சிந்தித்தார். நாளைய தினம் பீஷ்மர் ஆவேசத்துடன் போர் செய்யப் போகிறார் என்பதை தெரிந்து கொண்டு துரியோதனன் ஆறுதலடைந்தான். அவன் தன் தம்பி துச்சாதனனிடம் சென்று, பீஷ்மர் உண்மையாகவே போரில் ஈடுபடப் போகிறார். நமது முழு பலத்தோடு அவரை நாம் பாதுகாக்க வேண்டும். கவனக்குறைவாக இருந்தால் சிங்கத்தை கூட செந்நாய் கொன்றுவிடும் என்று அவன் சொன்னான். சூரியன் உதயமானதும் பீஷ்மர் முன் செல்ல கௌரவர்கள் போருக்குப் புறப்பட்டார்கள். அவருக்கு பாதுகாப்பாக பெரும் வீரர்கள் சூழ்ந்து கொண்டு சென்றனர். இதை கவனித்த அர்ஜுனன் சிகண்டியை பீஷ்மருக்கு எதிரில் நிறுத்தச் செய்து போருக்கு ஆயத்தமானான். இரு தரப்பினரும் வியூகத்தை வகுத்து கொண்டும் வாத்தியங்களை முழங்கிக் கொண்டும் போரில் இறங்கினார்கள். அந்த சமயம் பலவிதமான துர்நிமித்தங்கள் தோன்றின. சூரியன் ஒளிமங்கிப் போனான். நரிகள் மிகவும் பயங்கரமாக ஊளையிட்டன. இரத்தம் கலந்த எலும்பு மழை பெய்தது. நாய்கள் கடுமையாகக் குரைத்தன. அன்று நடந்த போரில் அபிமன்யு தனது திறமை முழுவதையும் காட்டி எதிரிகளை நடுங்கச் செய்தான். அபிமன்யுவை சமாளிக்க முடியாமல் கௌரவ சேனை அலறியது. அதைக் கண்ட துரியோதனன் அலம்புசன் என்பவனை அழைத்து, அபிமன்யு நமது சேனையை மிகவும் கடுமையாகத் தாக்குகின்றான். அபிமன்யுவை தாக்கி வதம் செய்யும் திறமை உனக்கு மட்டும்தான் உண்டு. அர்ஜுனனை நாங்கள் வதம் செய்வோம் என்று கூறினான். இதை கேட்டு மகிழ்ச்சியடைந்த அலம்புசன் என்னும் அந்த அரக்கன் பெரும் முழக்கத்தோடு போர்க்களத்தில் புகுந்தான். அவனுடைய பெருமுழக்கத்தால் பாண்டவர் சேனை நிலை கலங்கியது. அர்ஜுனன் புதல்வன் அபிமன்யு தாமதிக்காமல் அவனை எதிர்த்தான். மாயையில் வல்ல அந்த அரக்கன் அபிமன்யுவிடம் தீவிரமாகப் போரிட்டான். அபிமன்யுவின் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் அலம்புசன் ஓட்டம் பிடித்தான். கௌரவ சேனையும் நிலை குலைந்து ஓடியது.
அந்த சமயம் பீஷ்மரின் கடுமையான தாக்குதலின் விளைவாக பாண்டவர் சேனை நிலை குலைந்தது. அது நாலா திசைகளிலும் சிதறி ஓடலாயிற்று. இதை கவனித்த கண்ணன் தேரை ஓட்டாமல் நிறுத்திக் கொண்டார். பிறகு அவர் அர்ஜுனனிடம், நீ எடுத்துக்கொண்ட சபதத்திற்கு ஏற்ப பீஷ்மரை தாக்கு, அரசகுல தர்மத்தை நிலைநாட்டு என்று கூறினார். கண்ணன் இவ்வாறு சொன்னதும் அர்ஜுனன் தலையை குனிந்து கொண்டான். போர் செய்ய தனக்கு விருப்பமில்லை என்று அவன் தெரிவித்தான். கொல்லத்தகாதவர்களை கொன்று அரசை அடைய எனக்கு விருப்பமில்லை. ஆயினும் உமது விருப்பத்திற்கு இசைந்து நான் போர் செய்கிறேன். பீஷ்மர் இருக்கும் இடத்திற்கு தேரைச் செலுத்தும் என்று சொன்னான். அர்ஜுனன் கூறிய இடத்திற்கு கிருஷ்ணன் தேரைச் செலுத்தினார். பீஷ்மர் அர்ஜுனனையும் கண்ணனையும் தாக்கினார். பீஷ்மரின் வில்லை அர்ஜுனன் இருமுறை அறுத்துவிட்டான். அர்ஜுனன் திறமையை பீஷ்மர் பெரிதும் மெச்சினார். பிறகு பீஷ்மர் வேறு ஒரு வில்லை எடுத்து கண்ணனையும் அர்ஜுனனையும் தாக்கிக் காயப்படுத்தினார். காயம் ஏற்பட்டதை பொருட்படுத்தாமல் போர்க்களத்தில் கண்ணன் தேரைச் செலுத்தினார். பிதாமகர் பீஷ்மருடன் தயங்கியபடியே அர்ஜுனன் போர் செய்தது கண்ணனுக்கு கொஞ்சமும் பிடிக்கவில்லை. ஆகவே தேரை விட்டு குதித்து தன் கைகளாலேயே பீஷ்மரை எதிர்க்க கண்ணன் விரைந்தார். ஆயுதம் எடுக்க மாட்டேன் என்று கூறிய உறுதிமொழியை அவர் மறக்கவில்லை. இதை கவனித்த அர்ஜுனன் விரைந்து சென்று கண்ணனின் இரு கைகளையும் பற்றிக் கொண்டு, கேசவா, போர் செய்யேன் என்று கூறிய தாங்கள் உறுதிமொழியை மறக்க வேண்டாம். கண்ணன் தமது உறுதிமொழியை மீறிவிட்டார் என்ற நிந்தனை உமக்கு ஏற்படக்கூடாது. பீஷ்மரை வதம் செய்வது என் பொறுப்பு. இது எனது ஆயுதங்களின் மீது ஆணை என்று அவன் உறுதி கூறினான். இவ்வாறு அர்ஜுனன் உறுதி கூறிய பின் கண்ணன் திரும்பி வந்து தேரில் ஏறிக்கொண்டார். அப்போது பீஷ்மர் பலமாக தாக்கத் தொடங்கினார். அதனால் பாண்டவர் சேனை அச்சமுற்று ஓடலாயிற்று. அதை தடுத்து நிறுத்தக்கூடியவர்கள் யாரும் அங்கு இல்லை. இது சமயம் பொழுது சாய்ந்து விட்டது. இரு தரப்பினரும் போர் செய்வதை நிறுத்திக் கொண்டார்கள்.
அன்றைய போரில் தங்கள் சேனைக்கு ஏற்பட்ட பெருத்த அழிவை நினைத்து பாண்டவர்கள் பெரிதும் வருந்தினார்கள். இது பற்றி கண்ணனிடம் ஆலோசனை செய்தனர். வருத்தமடைந்த தர்மபுத்திரர் கண்ணனை நோக்கிக் கூறுகிறார், மதுசூதனா, தாமரைத் தடாகத்தை யானைகள் அழிப்பது போல் எங்கள் படையை பீஷ்மர் அழித்து வருகிறார். இந்திரன், யமன் ஆகியோரை வென்றவர்கள் கூட பீஷ்மரை வெல்ல முடியாது. புத்தி குறைவு காரணமாக ஆரம்பித்த இந்த போரை இத்துடன் நிறுத்திவிட்டு காட்டுக்கு மீண்டும் போய்விடுவதே மேலானது என்று எனக்கு தோன்றுகிறது. எங்கள் நன்மையில் நாட்டமுள்ள நீர் உமது கருத்தை கூறி வழிகாட்டும் என்றார். அதற்கு பிறகு கிருஷ்ணனும் தர்மபுத்திரனும் ஆலோசனை செய்து பீஷ்மரை சந்திப்பது என்று முடிவு செய்தார்கள். பாசறையில் இருந்த பீஷ்மரை பாண்டவர்கள் சந்தித்து வணங்கினர். இந்த சமயத்தில் என்னை நாடி வந்த காரணம் யாது என்று அவர் வினவினார். அப்போது தர்மபுத்திரன் அவரை பார்த்து, பிதாமகரே, நாங்கள் போரில் வெற்றி பெற விரும்புகிறோம். உங்களை வீழ்த்தாமல் நாங்கள் வெற்றி பெற முடியாது. உங்களை வெல்லும் வழி என்ன என்பதை எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று அவர் கேட்டார். உடனே பீஷ்மர் சிரித்தார். தர்மபுத்திரா, என் கையில் ஆயுதம் இருக்கும் வரை எவராலும் என்னை வெல்ல முடியாது. ஆயுதத்தை நான் கீழே வைத்துவிட்டால் எளிதில் என்னை கொல்ல முடியும். ஆயுதத்தை கீழே வைத்தவன், கவசத்தை இழந்தவன், ஓடுகிறவன், பயந்தவன், அடைக்கலம் புகுந்தவன், பெண்ணால் வெல்லப்பட்டவன், பெண் என்று பிரசித்தி பெற்றவன், பெண்ணின் பெயரை வைத்து கொண்டிருப்பவன், அங்கவீனன், ஒரே மகனை உடையவன், குழந்தை இல்லாதவன், பேடி ஆகியோரை எதிர்த்து நான் போரிட மாட்டேன். சிகண்டி பெண்ணாகப் பிறந்து ஆணாக மாறியவன். அவனை முன்னே நிறுத்தி அர்ஜுனன் போர் செய்யட்டும். அவன் மீது அம்புகளை நான் போட மாட்டேன். அந்த சமயம் என்னை வீழ்த்திவிடலாம் என்று பாண்டவர்களுக்கு அவர் உபாயம் கூறினார். அதன்படி மறுநாள் பேடியை முன்னிறுத்திக் கொண்டு அர்ஜுனன் பீஷ்மரிடம் யுத்தம் செய்தான். அவர் அம்புகளைப் போடாமல் நின்றார். அப்போது அர்ஜுனன் அவர் மீது கணைகளைப் பொழிந்தான். தனக்கு அந்திம காலம் அணுகிவிட்டதை அவர் உணர்ந்தார். தொடர்ந்து போர் செய்ய அவர் விரும்பவில்லை. அந்த சமயம் நறுமணம் கமழும் காற்று வீசியது. மலர் மாறிப் பொழிந்தது.
தேவ துந்துபிகள் முழங்கின. அர்ஜுனன் தொடர்ந்து அவர் உடல் முழுவதும் அம்புகளைச் செலுத்தினான். பீஷ்மர் தேரிலிருந்து சாய்ந்தார். வேடியை முன்னிறுத்திப் போர் செய்ததால் தான் அவரை வீழ்த்த முடிந்தது. மாபெரும் வீரரான பீஷ்மரை பாண்டவர்கள் படை முழுவதும் சேர்ந்து எதிர்த்து நின்றாலும் வீழ்த்த முடியாது. அதனால் கிருஷ்ணனே தன் வாக்குறுதியை மீறி அவரை கொல்ல வந்தார். அர்ஜுனன் அவரை தடுத்து நிறுத்தினான். அதன் பிறகு தருமபுத்திரனுடன் சேர்ந்து ஆலோசனை செய்து பீஷ்மர் வாய்மொழி மூலமாகவே உபாயத்தை பெற்று அவரைச் சாய்த்தார். தீயவனான துரியோதனனுக்கு பெரும் கவசமாக இருந்த பீஷ்மரை இந்த தந்திரத்தாலன்றி வேறு எந்த வகையிலும் வீழ்த்த முடியாது என்பதால் இதனை அவர் செய்ய நேர்ந்தது. மிகப்பெரிய ஆற்றல் பெற்றவர்களின் ஆதரவு கிடைத்தாலும் தீயவன் வெற்றி பெற முடியாது என்பதை கண்ணன் உலகத்திற்கு உணர்த்தினார்.